காலபுருஷனுக்கு எட்டாம் இடமான விருச்சிக ராசி விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்கள் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மாற்றங்களை புதுசு புதுசாக கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் அதே சமயத்துல நிறைய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது நிறைய விசாக நட்சத்திர அன்பர்கள் தொழில் ரீதியாக அதிகமான தடைபட்ட விஷயங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேலும் வாய்ப்புகளை கொடுத்து தொழில இருக்கக்கூடிய வருமானங்களை பெருக்கி அந்த வருமானங்கள் மூலமாக அதிகமான ஒரு நல்ல சம்பாதிக்கதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது ஏன்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த கேது பகவான் அதாவது பத்தாம் இடத்துல அந்த கேது பகவான் உங்களுடைய நான்காம் அதாவது விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான் உங்களுடைய ஐந்தாம் சனி பகவான் உங்களுடைய எட்டாம் குரு உங்களுடைய எட்டாம் இடமே உங்களுடைய ராசி தான் விருச்சிக ராசி தான் அதுல இருக்கக்கூடிய இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள் குருவனுடைய நட்சத்திர அன்பர்கள் தான் உங்களுடைய நட்சத்திர அதிபதி இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு அந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போறார் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது எங்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள் வருமா மேடம் தேவையில்லாத இடையூறுகள் வருமா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது சில விதமான செயல்பாடுகள்ல உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் எப்படி அப்படி கேட்டீங்கன்னா இப்போ நம்மளுக்கு மகாபாரதத்திலேயே கிருஷ்ணர் என்ன செய்தார் சூதுவாது செய்துதான் அந்த தர்மத்தை நம்ம காக்கணும் அப்படின்னு நினைச்சு போர்ல போரிட வச்சு ஜெயிக்க வச்சார் அதே மாதிரி தான் அந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் போது அந்த எட்டாம் இடத்துல இருக்கும் நீங்க உங்களுடைய காரியங்களை வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் எதிர்பாராத பண மழையையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் நிறைய இடத்துல உங்களுக்கு வருமானம் வரப்போகுது அதே சமயத்துல சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கும் இந்த விசாக நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்கள் வேலை செய்பவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்க ஒரு இடமாற்றம் பண்ணிக்கோங்க ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால வேலையில ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும் அந்த இடமாற்றம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறைய ஒரு பெருமளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சியான ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா தொழில் செய்வங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக அதிகமான கடன்களை அனுபவித்துட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியாக சில சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு இந்த தொழில ஏதோ ஒரு சின்ன மாற்றம் செய்யணும் தோணுது அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா மாற்றம் செஞ்சுக்கலாம் ஏன்னா பத்தாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால சில தடைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த கேது பகவான் உங்களுக்கு தொழில் ரீதியாக கொடுத்துட்டு இருப்பார் அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஏதாவது ஒரு மாற்றம் செஞ்சுட்டே வாங்க இல்ல உங்களுக்கு அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் இருக்கிறதுனால இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய ஜோதிட ரீதி அதாவது உங்களுடைய தொழில் ரீதியாக ஏதாவது சின்ன ஒரு பூஜைகளை செஞ்சுக்கோங்க அந்த தொழில் ஸ்தாபனத்துல ஒரு பூஜைகளை செஞ்சுக்கிட்டீங்கன்னா தடைகள் இல்லாம இருக்கிறதுக்கு அந்த கணபதி ஹோமம் ஹோமம் இந்த மாதிரியான சில அஹ் உக்ர தெய்வங்களினுடைய பூஜைகளை செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெருமளவு பாதிப்பு இருக்காது இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகமான ஒரு வருமானத்தை அளிக்கக்கூடிய ஒரு கார காலகட்டமாக இருக்கும் வ வருமானம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல இருந்து வரக்கூடிய வருமானம் கூட வரும் உங்களுக்கு அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் சில பேர் நிறைய ஒரு தொழில் செய்வீங்க ஒரு தொழில் இல்லாம ரெண்டு தொழில் செய்வீங்க அந்த ரெண்டு இருந்து வரக்கூடிய வருமானம் அதிகமா இருக்கும் ஆனா இந்த ராஜயோகம்னு திடீர் அதிர்ஷ்டம்னு சொன்ன இல்லையா அதனால இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க நீங்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது கூடாது நீங்கன்னா தேவையில்லாத அபாயங்களை இந்த காலகட்டத்துல சந்திக்க நேரிடும் மத்தபடி வேற எந்த விஷயத்துலேயேனாலும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ணலாம் பல மடங்கு உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திர அன்பர்கள் விசாக நட்சத்திரம் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கர்ப்பபை பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு குழந்தை பேர் பிரச்சனையும் இருக்கு இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை பேர் புதுசா திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பேர்ல தடை இருக்கும் அதற்காக நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம் இதனால குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவுகள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு அதனால குழந்தை பெருன்றதை வரும்போது வரட்டும் நீங்க அதுக்காக ரொம்ப பிரயத்தனம் எடுத்து உங்க உடம்பையும் புண்ணாக்கிக்கிட்டு சில விஷயங்களை செய்தீங்கன்னா அது தேவையில்லாத உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகதான் இருக்கும் பெண்களுக்கு அதனால கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் அதுபோக பெண்களுக்கு நிறைய வருமான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம் உங்களுடைய வேலையில அதிகமான ஒரு வளர்ச்சி பதவி உயர்வு வருமான உயர்வு நீங்களே குடும்பத்தை எடுத்து நடத்தக்கூடிய அளவிற்கு அந்த வருமானம் உங்களுக்கு உயர்வடைவதற்குரிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசாக நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார ரீதியாக பலன் சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களுடைய ஜாதக பலன்களை தசாபுத்தி பலன்கள் தசாபுத்தினா என்ன மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா புத்தின்றது இந்த கோச்சார கிரகங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு நெறிமுறைப்படுத்தக்கூடிய ஒரு முதன்மை கிரகங்களாக தான் இருக்குது இந்த முதன்மை கிரகங்களை வச்சுதான் அந்த கோச்சார கிரகங்கள் எல்லாமே செயல்படுது எப்படி இப்படி நவ கிரகங்களுக்கும் தலைவனாக அந்த சூரியன் செயல்படுதோ அதே மாதிரிதான் இந்த நவ கிரகங்களுக்கும் தலைவனாக தான் இந்த தசாபுத்தி கிரகங்கள் செயல்படுது அந்த கிரகங்களினுடைய பலன்களை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த வருட பலன் மாத பலன் இதெல்லாம் கேட்கணும்னு உங்களுக்கு அவசியமே கிடையாது உங்களுக்கு இந்த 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 இருக்கும் இருக்கும் ஆண்டுக்குள்ள நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம் அதை கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிக்கிட்டு இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் CẢM